நல்ல செயல்களை செய்யணுன்னா நமக்கு ஒரு தகுதி வேணும். இந்த செயலை செய்கிறதுக்கு நம்ம ஒரு அருகதை வேணும். நாம் இந்த ஒரு நல்ல செயல்களை செய்வதற்கு நமக்கு ஒரு தகுதியும் அருகதையும் தேவைப்படுகிறது. தரம் தேவைப்படுகிறது. நாம் தரமானவர்களாக இருக்க வேண்டும், தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அருகதை நமக்கு இருக்கணும். நல்ல செயல்களை செய்வதற்கு நமக்கு ஒரு அருகதை இருக்க வேண்டும். அது எப்போ வரும்னாக்கா, நீங்கள் வந்து நல்ல உணவுகளை சாப்பிடணும். உள்ளே போகிறது ஒழுங்காக இருக்கணும். அப்போ தான் வெளியில் வர்றது. சிந்தனை என்பது வெளியில் வருவது, உள்ளிருந்து வெளியே வருவது. அப்படி ஆனால் வெளியில் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான் உள்ளே போய் அது வெளியே வருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்ல உணவுகளை சாப்பிட்டா தான் நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நல்ல விஷயம் வந்து தானாக நடக்காது, நாம தான் அதை வலுக்கட்டாயமாக கடைபிடிக்கணும். அப்படின்னா நல்ல விஷயம் ஏன் நடக்க மாட்டேங்குது, நல்ல விஷயத்தை நாம் ஏன் கடைபிடிக்க முடியலை அப்படின்னா, நாம் வந்து நல்ல விஷயத்தை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். நம்மளை பற்றி ஒரு உயர்வான மதிப்பீடு இருக்கணும். நம்மளை பற்றி நம்ம உயர்வாக நினைக்கணும். நம்மளை பற்றியே நாம் கேவலமாக நினைக்கும்போது நம்மளால் நல்ல விஷயம் பண்ண முடியாது. நம்மளை பற்றி ஒரு மலிவாக நினைக்கும்போது நம்மளால் நல்ல விஷயம் பண்ண முடியாது. நம்மளை வந்து நம்ம வந்து உயர்வாக நினைக்கலைன்னா நம்மளால் ஒரு உயர்வான விஷயத்தை பண்ண முடியாது. அப்போ நம்மளை வந்து நம்ம உயர்வான விஷயத்தை உயர்வாக மதிக்கிறதுக்கு என்ன தேவை? சும்மா நினச்சா மட்டும் போதுமா? சும்மா உயர்வாக நினச்சிட முடியுமா? நினைக்க முடியாது. உயர்வாக நினைக்கணுன்னா உயர்வான உணவுகளை சாப்பிட்ணும், தரமான உணவுகளை சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து உயர்வான நினப்புங்கிறது வரும். நீங்கள் புத்தகம் படிக்கிறது கூட அதில் நல்ல புத்தகமும் இருக்குது, மலிவான புத்தகங்களும் இருக்குது. அதனால் வந்து நிறைய பேர் அந்த மலிவான புத்தகம் வாசிக்கிற பழக்கம் உடையவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து மலிவான புத்தகங்கள்லேயே திருப்தி அடைந்து விடுகிறார்கள். காரணம் இந்த உணவு முறை தான் காரணம். நம்ம நல்ல புத்தகங்களை தேடி போனோம் அப்படின்னா நம்முடைய உணவு முறை நல்லா இருக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு புத்தகங்களை வாசிக்கணும், அதெல்லாம் ரொம்ப தேவையாக இருக்குது. அப்படிங்கும்போது நல்ல புத்தகங்களை வாசிக்கணும், மலிவான புத்தகங்களிலிருந்து நீங்கள் விடுபடணும், தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. ஊட்டச்சத்து, அதில் என்ன ஊட்டச்சத்து இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. அதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மை, சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடாதீங்க. சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, அப்புறம் பேக்கரி ஸ்வீட்டு உணவுகள், இந்த இனிப்பு உணவுகள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த மாதிரியான உணவுகள், அதாவது ஆப்பம், இடியாப்பம், தோசை, பரோட்டா, பூரி, இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் சாப்பிடாதீங்க. நல்ல காய்கறிகள், பச்சை காய்கறிகள், வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, பழங்கள், கீரைகள், பச்சை காய்கறிகள், கிழங்குகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்குகள், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் உப்பு போட்டு கூட சமைச்சு சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிடுங்க.
இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை பற்றினே ஒரு உயர்வான மதிப்பீடு வரும். ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமானது, இதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமானது. அப்போ நீங்கள் வந்து அது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு அதில் நீங்கள் உறுதியாக அதை செய்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களை பற்றியே உங்களுக்கு ஒரு உயர்வான மதிப்பு வரும், ஒரு வியப்பு வரும். உங்களையே நீங்கள் வியப்பீங்க, வியந்து பார்ப்பீங்க. எப்படி இதெல்லாம் உன்னால் மட்டும் முடியுது, எப்படி இதெல்லாம் உண்மையிலே உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க, சான்றிதழ் கொடுப்பீங்க. அப்படிங்கும்போது அப்போ தான் வந்து உங்களால் நல்ல விஷயங்களை செய்ய முடியும். உங்களை நீங்கள் வியந்து பார்க்கணும், உங்களை நீங்கள் மதிக்கணும், உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். அதுதான் சுயமரியாதை. உங்களுக்கே நீங்கள் கொடுத்து கொள்கிற மரியாதைக்கு பேர் தான் சுயமரியாதை. அந்த மரியாதை உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா நல்ல உணவுகளை சாப்பிட்டா தான் வரும். மலிவான உணவுகளை சாப்பிட்டா வராது. மோசமான உணவுகள், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா உங்கள் மேலே உங்களுக்கு மரியாதை இருக்காது, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்காது, உங்களை நீங்கள் உயர்வாக நினைக்க மாட்டீங்க, உங்களே நீங்கள் கேவலமாக தான் நினைப்பீங்க. அதனால் வந்து இழிவாக தான் நினைப்பீங்க உங்களே. அப்போ நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு உங்ககிட்ட இருந்து முதல்ல கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி வரும், அந்த அருகதை வரும். இப்போது நிறைய பார்த்தீங்கன்னா சிலர் வந்து நல்ல விஷயம் செய்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க, கூச்சப்படுவாங்க. ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அவருக்கு உதவி செய்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க, தயங்குவாங்க. எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்களே, நாம் மட்டும் ஏன் செய்யணும், வித்தியாசம். ஏன்னா நல்ல செயல்கள் இப்போ வித்தியாசமாக போச்சு. நல்ல செயல்கள் வந்து இன்றைக்கி வித்தியாசமாக போச்சு. நல்ல செயல்களை செய்வதற்கு மக்கள் கூச்சப்படுறாங்க, தயங்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உணவு முறை தான் காரணம். நம்முடைய உணவு முறை மோசமாக இருக்குது, ஒரு தரமான உணவாக இல்லை, அது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளாக இருக்கிறது. அதுதான் காரணம். அதனால் வந்து நம்மளை பற்றி ஒரு நல்ல மதிப்பீடு நமக்கு வேணும். சுய மதிப்பீடு நல்லா இருக்கணும், சுயமரியாதை இருக்கணும். நம்மளை நாம் உயர்வாக நினைக்கணும், நம்மளை நாம் கேவலமாக நினைக்கக்கூடாது. அப்போ அந்த நினப்பை எப்படி உருவாக்குறது அப்படின்னா உணவு, நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு தரமான உணவாக இருக்க வேண்டும். அப்போ தான் உங்களை பற்றி ஒரு நல்ல மதிப்பீடு உங்களுக்கு உருவாகும். அது வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பிரியாணி, பழைய சாதம், இப்படிப்பட்ட உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பற்றியே உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பீடு வராது. உங்களை பற்றியே நீங்கள் கேவலமாக தான் நினைப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களை பற்றியே நீங்கள் கேவலமாக நினைக்கும் போது கேவலமான செயல்களை தான் செய்வீங்க, நல்ல செயல்களை செஞ்சுக்கிட மாட்டீங்க. அதனால் நல்ல உணவை சாப்பிடாத வரைக்கும் நல்ல செயல்களை நீங்கள் செய்யவே மாட்டீங்க, கேவலமான செயல்களை தான் நம்ம செய்வோம். அதனால் வந்து உணவை மாற்றுங்க, உணவில் கரெக்டாக இருங்க. உணவில் ஒரு சரியான தரமான ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிடுங்க. சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் உடம்பை அழிக்கிற ஒரு உணவை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பே உங்களை கேவலமாக பார்க்கும். நீங்கள் வந்து பரோட்டாலாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்பே உங்களை கேவலமாக பார்க்கும். நீங்களாம் என்னடா ஆள், ஒரு சுவைக்காக கேவலம் இந்த பரோட்டா போய் தின்னுட்டு கிடக்கிறேடா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பே உங்களை வந்து காரி துப்பும், காரி மொழியும்.
அதனால் கேவலமான உணவுகளை சாப்பிட்டாக்கா கேவலமான செயல்களை தான் செய்ய தோணும். இந்த நிறைய பார்த்திங்கன்னா ஊழல், லஞ்சம், நேர்மையின்மை, குற்றங்கள், ஏமாத்துறது, கமிஷன் அடிக்கிறது, கையூட்டு பெறுவது, இதெல்லாம் இன்றைக்கி சகஜமாக போச்சு. அதாவது ரொம்ப அதிகமாக போச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உணவு முறை தான் காரணம். உணவு முறை, அப்புறம் வாழ்க்கை முறை, மொழி. இப்போ மொழி, அதாவது தாய்மொழி பற்று இல்லை. உணவு முறை கேவலமாக போகிறதுக்கு என்ன காரணம்? அது ஒரு காரணம். அதாவது உணவு முறை தான் காரணம். நம்ம கேவலமான ஒரு வாழ்க்கை, இன்றைக்கி நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை, லஞ்சம், ஊழல் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நமது உணவு முறை. மோசமான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். சரி, மோசமான உணவுகளை சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? நாம் வந்து கல்வி, நாம் கற்கின்ற கல்வி தாய்மொழியில் இல்லை. நாம் செய்கின்ற வேலை அது தாய்மொழியில் இல்லை. ஆதிக்கம், அந்நிய மொழி ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஆங்கில மொழியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆங்கில மொழி தெரிஞ்சால் தான் இன்றைக்கி நீங்கள் ஒரு வேலை, நல்ல வேலைக்கே போக முடியும். அதே மாதிரி வந்து நாம் வாழ்கிற வாழ்க்கை அதுலேயும் வந்து அந்நிய மொழி கலந்து விட்டது. அதனால் வாழ்வதே இங்கு கடினமாக இருக்கிறது, உழைப்பதே இங்கு கடினமாக இருக்கிறது. நாமெல்லாம் சோம்பேறியாக்கப்பட்டு விட்டோம். சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டிய நாம் இன்று சோம்பேறியாக இருக்கிறோம். அதனால தான் மொபைல் ஃபோனே வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்கோம். மொபைல் ஃபோன்லேயே நமது பொழுது கழிஞ்சிருது. டிவியே நம்ம பார்த்துட்ருக்கோம், டிவி பார்த்துட்ருக்கோம், மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி பொழுதை வந்து வீணாக கழிக்கிறோம். சோம்பேறிகளோட அணுகுமுறை இது. இந்த மாதிரியான போக்கிற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த அந்நிய மொழி தான். அதுக்காக நமக்கு, அதாவது நமக்கு நம்பிக்கை இல்லை, உழைக்க முடியுங்கிற நம்பிக்கை இல்லை, கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்குது, எளிதாக இல்லை. இங்கே உழைப்பது என்பது எளிதாக இல்லை. அதனால் வந்து அந்த தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் செய்யப்படவில்லை, தாய்மொழியில் இங்கே உள்ள வாழ்க்கை என்பது தாய்மொழியில் இல்லை. இந்த மூணும் இல்லைங்கிறனால தான் நாமெல்லாம் சோம்பேறியாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்மளால் உழைக்க முடியல. அதனால் நல்ல உணவுகளை உற்பத்தி செய்ய முடியவில்லை. இங்கே வந்து பழங்கள் தாராளமாக கிடைக்கவில்லை. பழங்கள், அதாவது பழங்கள் எவ்வளோ இடம் இருக்குது இங்கே. பழங்கள் வந்து விளைய வச்சு மக்களுக்கு தேவைப்படுது. எத்தனை பேர் பழம் சாப்பிட்றாங்க? பணக்காரங்க மட்டும்தான் பழம் சாப்பிட்றாங்க. மற்றபடி ஏழைகளோ நடுத்தர வர்க்கத்தினரோ பழங்கள் வாங்குறதுக்கு அவங்க பணம் இல்லை. பழமெல்லாம் விலை அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க வந்து காய்கறிகளை வாங்குவாங்களா, பழத்தை வாங்குவாங்களா? காய்கறிகளை மட்டும்தான் வாங்குவாங்க. அதை வச்சு குழம்பு தான் வைப்பாங்க. பச்சையெல்லாம் காய்கறி சாப்பிட்றதுக்காக அவங்க காய்கறி வாங்கலை. குழம்பு வைக்கிறதுக்காகவும் கூட்டு வைக்கிறதுக்காகவும் தான் காய்கறிகளை வாங்குறாங்க. சரி, கூட்டு வச்சா சாப்பிட்லாம், குழம்பு வச்சா கூட அதில் உள்ள காயை எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் பழங்கள் சாப்பிட முடியல. ஏன்னா அது பற்றாக்குறை. இங்கே மக்கள் அதிகமாக இருக்காங்க, அதுக்கேற்றாற் போல் அந்த பழங்கள் உற்பத்தி செய்யப்படலை. அதற்கு காரணம் உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிறது அது வந்து ஒரு நல்ல எண்ணம். அது அந்த பழங்கள் நிறைய உணவுகளை, நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பது நல்ல எண்ணம். அந்த நல்ல எண்ணம் நம்ம மக்கள்கிட்ட இல்லை. காரணம், இங்கே உழைப்பது கஷ்டமாக இருக்கிறது. அந்த நல்ல எண்ணம் ஏற்படணும்னா, நல்ல எண்ணங்கிறது எப்போவுமே கஷ்டமாக தான் இருக்கும். நல்ல எண்ணத்தை நம்ம வந்து செயல்படுத்துறதுங்கிறது, சிந்திப்பது என்பது கஷ்டமான விஷயம். அது இங்கு கடினமாக இருக்குது. நல்ல விஷயத்தை பற்றி யோசிக்கிறதே இங்கே கடினமாக இருக்கிறது.
ஏன்னா அங்கே உழைப்பது கடினமாக இருக்கிறது, வாழ்வது கடினமாக இருக்கிறது. தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை, தாய்மொழியில் நாம் வாழவில்லை. இந்த மூணு இல்லாதனால தான் நாம் வந்து நிறைய விஷயத்த நாம் செய்யாமல் இருக்கோம், நிறைய நல்ல விஷயங்களை செய்யாமல் இருக்கோம். அதனால் உணவு பற்றாக்குறை, நல்ல உணவு பற்றாக்குறை, மலிவான உணவுகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. அரிசி இதுதான் அதிகமாக கிடைக்குது. ஒரு பழங்கள் அதிகமாக கிடைக்குதா? 8 கோடி மக்கள் இருக்காங்க. இங்கே பழங்கள் நிறைய கிடைக்குதா? கிடைக்கல. தேவையான மலிவான உணவுகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. அதாவது மனித தேவையை வந்து இங்கே உள்ள மக்களின் உணவு தேவையை வந்து மலிவான உணவுகள் பூர்த்தி செய்யுது. நல்லா கவனிச்சிங்களா? மலிவான உணவு போட்டி போட்டு இந்த இங்கே உள்ள மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறது. அதன் மூலம் மக்கள் ஒரு மலிவான உணவுகளை கொடுத்தே இவங்க பணம் சம்பாதிச்சிடுறாங்க. ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை கொடுத்து இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. மலிவான உணவுகளுக்கே இவங்க அடிமையாக கிடக்கிறாங்க. அதை வச்சே நம்ம பணம் சம்பாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள வியாபாரிகள் அவங்களும் மலிவான உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. அதனால தான் அவங்க மலிவாக யோசிக்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கெல்லாம் காரணம் தாய்மொழியில் நமது வாழ்க்கை இல்லை, கல்வி இல்லை, தொழில் இல்லை என்பது தான் நல்ல உணவுகளை நாம் சாப்பிடாததுக்கு காரணம். நீங்கள்லாம் நாமெல்லாம் கேவலமான உணவுகளை நாம் ஏன் நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் வந்து தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை, தாய்மொழியில் வாழ்க்கை என்பது இல்லை. அந்நிய மோகத்துக்கு கிடைச்ச தண்டனை. நீங்கள் வந்து அந்நியர்களின் நிறத்தையும் மொழியும் பார்த்து வாய் பிளந்து வியந்து பார்த்ததற்கு உங்கள் வாயிலே வந்து வாயிலே அடிச்சுட்டு போங்க, வாயிலே எதையா வச்சு அடிச்சுட்டு போயிட்டாங்க. போடா உன் புத்திக்கு இதுதான்டா கிடைக்கும், உன்னையே நீ கேவலமாக நினச்சல, உன்னுடைய மொழியவே நீ கேவலமாக நினச்சல, உன்னுடைய தாய்மொழியவே நீ கேவலமாக நினச்சதுன்னு உனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு கேவலமான உணவுகளை சாப்பிட்றது தான் காரணம். நல்ல உணவுகளை நமக்கு கிடைக்கல, நல்ல உணவுகளே கிடைக்கல, நல்ல சிந்தனையும் இல்லை. அதனால் நல்ல சிந்தனை என்பதே இல்லை. தாய்மொழியில் கல்வி என்பது ஒரு நல்ல சிந்தனை. அந்த நல்ல சிந்தனை இல்லாதனால தான் நல்ல உணவுகளை நாம் சாப்பிடல. அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை, ஊட்டச்சத்து பற்றாக்குறை, நல்ல உணவுகளே இங்கே இல்லை. நல்ல உணவுகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைவாக இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது. அதான் இந்த இங்கே இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போட்டு நல்ல உணவுகள் அந்த அளவுக்கு தாராளமாக இல்லை. நிறைய வேணும், அதாவது இன்னும் பல மடங்கு வேணும், இன்னும் ஒரு 100 மடங்கு வேணும், தாராளமாக இருக்கணும். நல்ல உணவுகள் வந்து அவங்க கண்ணு முன்னால் எங்கே பார்த்தாலும் நல்ல உணவாக தான் இருக்கணும். அந்த மாதிரி அது திணிக்கிற மாதிரி இருக்கணும். எங்கே பார்த்தாலும் வேறு வழியே இல்லை, நல்ல உணவை தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்படின்னா அது தாராளமாக இருக்கணும். நல்ல உணவுகள் என்பது தாராளமாக ஏராளமாக இருக்க வேண்டும். அந்த பழங்கள், காய்கறிகள், அந்த இயற்கை உரத்தினால் விளைய வைக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அது வந்து இங்கே ஏராளமாக இருக்கணும். இயற்கை உரம் இருக்கணும். நச்சு இந்த ரசாயன உரங்களே இருக்கக்கூடாது. உணவுகள் எந்த உணவுனாலும் அதில் சத்து இருக்கணும், ஊட்டச்சத்து இருக்கணும். நம்ம அதை பார்த்து பயப்படக்கூடாது. வெறும் சக்கைகளை தான் நாம் வாங்கி குவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மனப்பான்மை வரக்கூடாது.